வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம கோவத்தை எப்படி கண்ட்ரோல் பண்றது, எப்படி அடக்குவது அப்படிங்கறத பத்தி தான் பேச போறோம். ரொம்ப கஷ்டமான டாபிக் அப்படின்னு சொல்றீங்களா? ஆமா, ரொம்ப ரொம்ப கஷ்டம். எனக்கும் வந்து பயங்கரமா கோவம் வரும், ஷார்ட் டெம்பர் தான் இருப்பேன். ஆஹ் ஆனா அது அதனால ஏற்படுற பாதிப்பெல்லாம் பார்த்து பார்த்து நானும் இப்போ வந்து எப்படி அதை கண்ட்ரோல் பண்ணணும், எப்படி வந்து அதை மனசுக்குள்ள எடுத்துட்டு போகாம இருக்கணும் அப்படிங்கறத பழக்கப்படுத்திக்கிட்டே இருக்கேன். அது ஒரு நாள்ல வரக்கூடிய விஷயம் கிடையாது. நமக்கு நம்மளோட கோவத்தால வரக்கூடிய இழப்புகளை நினைச்சா நம்ம கண்டிப்பா இனிமே வந்து கோவத்தை அடைய மாட்டோம். சோ இதுதான் வந்து ஒரு படிப்பினை நமக்கு. சோ அந்த மாதிரி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கோவம் எதனால வருது அப்படின்னு சொல்லி யோசிச்சோம் அப்படின்னா, சின்ன குழந்தை, பிறந்த குழந்தை கூட வந்து கோ அழ ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப பெருசா அழ ஆரம்பிக்கும். அது பாத்தீங்கன்னா மூஞ்சி சுருக்கிட்டு ஆஹ் கோவத்துல அழ ஆரம்பிக்கும். அது ஏன் அழுறது அப்படின்னு சொன்னா அதுக்கு பசிக்குது, ஆனா அதுக்கு நம்ம வந்து பால் கொடுக்கல. சோ அதுக்கு வேணும்ன்ற ஒரு பொருளை வந்து நம்ம கொடுக்காத போது அதுக்கு வந்து கோவம் வந்து அழுறது. அதுவே கொஞ்சம் வளர்ந்த போது அந்த குழந்தை வந்து ஏதோ ஒரு விஷயத்த கேட்கறது அப்படின்றப்போ பெற்றோர்கள் வந்து அதை வாங்கி தரல அப்படின்றப்போ அந்த குழந்தை என்ன பண்ணும், அடம் பிடிக்க ஆரம்பிக்கும். நீ அதை வாங்கி கொடுக்கலன்னா நான் சாப்பிட மாட்டேன், உங்ககிட்ட பேச மாட்டேன், நான் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கோம் வீட்டுல. அப்ப பெத்தவங்க என்ன நினைப்பாங்க, ஐயோ குழந்தை சாப்பிடாம இருக்கே, அது உடம்பு கெட்டு போயிடுமோன்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு போய் வாங்கி கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்ப அந்த குழந்தை என்ன படிப்பினை இருக்கும் அதுக்கு, நம்ம வந்து ஏதானு ஒண்ணு கேட்டா பெத்தவங்க வாங்கி கொடுக்கல அப்படின்னு சொன்னா நம்ம கோவத்தை காமிச்சா நமக்கு அது கிடைக்கும் அப்படின்றத அது கத்துக்குது. சோ நம்ம வந்து குழந்தை தானேன்னு சொல்லி பண்றோம். ஆனா சொசைட்டில எல்லாரும் அதை பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க. அதனால இதை வந்து நம்ம ஒரு பழக்கப்படுத்தினா அந்த குழந்தைக்கு நாளைக்கு பெரியவங்கள ஆகும்போது நம்ம நினைச்சதெல்லாம் நமக்கு கிடைக்கணும், கிடைக்கலன்னா உடனே கோவப்படணும் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு வழக்கமாயிடும். அது வந்து ஒரு பழக்கத்திலேயே வந்து வந்துரும் அவங்களுக்கு. ஆனா அந்த கோவத்தினால அவங்க என்னெல்லாம் இழப்பாங்க, அவங்க யோசிக்கிற திறமை திறமையை இழப்பாங்க, அவங்களோட உடல் நிலையை வந்து பாதிக்கப்படும். அது அதனால ஒரு உறவுகளும் பாதிக்கப்படும். சோ இதனால இழப்பு தான் அதிகமே தவிர நமக்கு வந்து எந்த விதமான வருமானமும் கிடையாது. நமக்கு வந்து ஒரு பெரிய லாஸா தான் இருக்கும். வீட்டுல வேணா நீங்க பண்ணலாம், ஆனா வெளியில இந்த மாதிரி எல்லாம் கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இல்ல. சோ இது வந்து இப்போ ஒரு கோவம்னு வரும்போது நம்ம என்ன பண்ணணும், எப்படி வந்து அதை கண்ட்ரோல் பண்ணணும், எப்படி வந்து அதை ரெஸ்பாண்ட் பண்ணணுமா, ரியாக்ட் பண்ணணுமா அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சோ ரெஸ்பாண்ட் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம அதுக்கான விளக்கங்களை சொல்லலாம். அதாவது இந்த கோவத்தை கோவமா ஒரு சத்தமா எதிர் வெளிப்படுத்தாம அந்த எதிராளி வந்து நம்மள ஏதாவது திட்டினாலோ இல்ல நம்ம மேல தவறு சொன்னாலோ அது வந்து பொறுமையா நம்ம ஆலோசிச்சு அதுல என்ன ஒரு அவங்க மனசுல இருக்கிற தவறான எண்ணங்களை போக்குறதுக்கு நம்ம விளக்கலாம். அது ஆனா அவ்வளவு ஈஸி கிடையாது. ஏன்னா நமக்கு வந்து அவ்வளோ வெறுப்புலையும் கோவத்திலையும் ஆங்காரத்திலையும் இருக்கும்போது ஆத்திரத்திலையும் இருக்கும்போது அந்த மைண்ட் வந்து வேலை செய்யாது. அதை வந்து ஒரு கதையில வந்து வெளிப்படுத்துறேன். இப்போ வந்து ஒரு புத்தா வந்து அவங்களோட மாணவர்களுக்கெல்லாம் சீடர்களுக்கெல்லாம் வந்து நிறைய ப்ரீச்சிங் பண்ணுவாராம். டெய்லி வந்து ஒரு பொன்மொழிகள்லாம் சொல்லுவாராம். அதுல வந்து அந்த ஊர் வில்லேஜ்ல இருந்து ஒருத்தர் வந்து டெய்லி கேட்பாராம். ஆனா அவருக்கு வந்து இந்த புத்தா சொல்றதெல்லாம் பிடிக்காதாம். ஒரு நாள் வந்து புத்தாவை வந்து நின்னுக்கிட்டு கண்ணா பின்னான்னு திட்டுறாராம். ஒரு அரை மணி நேரம் திட்டிட்டு ஒதுங்கி போய் நிக்கிறாரு. இந்த புத்தா வந்து என்ன ரெஸ்பாண்ட் பண்ணுவாரு பாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு நிக்கிறாரு. புத்தா வந்து அவர் வேலையை அவர் பாட்டுக்கு பண்ணிட்டு புன்னகையோட இருக்காரு. அவர் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து கேக்குறாரு, நான் உன்னை இவ்வளவு திட்டு திட்டினேனே, நீ வந்து இன்னும் சிரிச்சுக்கிட்டே இருக்கியே, உனக்கு வந்து ஒன்னும் உரைக்கலையா அப்படின்னு கேட்டோம்னா திருப்பி நீ வந்து பேச மாட்டியான்னு புத்தா சொல்றாரு, நான் நீ உன்னோட திட்டு வார் திட்டினியா நீ என்ன, உன்னோட திட்டு வார்த்தைகள் எல்லாம் நான் எடுத்துக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்றாராம். அப்போ அந்த திட்டினவர் சொல்றாரா, அது எப்படி எடுத்துக்காம இருக்க முடியும், உன் காதுல விழுந்ததில்ல நான் திட்டினதெல்லாம் அப்படின்னு சொன்னோன்னா புத்தா சொல்றாரு, நான் வாங்கி காதுல விழுந்தாலும் அதை நான் ரிசீவ் பண்ணல, நான் வந்து வாங்கிக்கல அது, அதனால அது எங்கிட்ட இல்ல, அந்த வார்த்தைகள்லாம் உங்ககிட்ட தான் இருக்கு, அதனாலதான் நீ வந்து ஒரு அமைதி இல்லாத ஒரு மனப்பான்மையோட நின்னுட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னா அவர் வந்து விளக்கம் கேட்கிறாரு, ஏன் அப்படி சொல்றீங்க, எனக்கு அதை புரிஞ்சுக்க முடியல அப்படின்னு சொன்னோன்னா அவர் சொல்றாரு, சில காசு ஆஹ் ஒரு பொன் ஒரு தங்க காசுகளை எடுத்துட்டு வர சொல்றாரு. எடுத்துட்டு வந்த உடனே ஒருத்தரை வந்து இன்னொருத்தருக்கு கொடுக்க சொல்றாரு. கொடுக்கும்போது அந்த இன்னொருத்தரை சொல்றாரு, நீங்க வாங்காதீங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த கொடுத்தவர் கையிலேயே அந்த காசு இருக்கு. அப்ப இந்த பையனை வந்து கேக்குறாரு, இப்ப பாரு அந்த காசை வந்து யார்கிட்ட இருக்கு, யாருக்கு சொந்தம் அப்படின்னு சொன்னோன்னா கொடுக்க போனவருக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா யாருக்காக கொடுக்க போனாரு, இன்னொருத்தருக்காக கொடுக்க போனாரு. ஆனா அதை வாங்கல. அவர் வாங்கலைன்னா அப்ப யாரோட சொந்தம், அது கொடுக்க போனவருக்கே திருப்பி வரும். அதே மாதிரி என் மேல நீ கோவப்பட்டு ஆத்திரமா ஆங்கார வார்த்தைகளை சொன்ன, ஆனா நான் அதை வாங்கிக்கல, எனக்கு தேவையில்லை அது, அப்ப திருப்பி யார்கிட்ட போகும், அது இன்னும் உங்ககிட்ட தான் இருக்கு, அந்த ஆத்திரமான வார்த்தைகள் எல்லாம் உங்ககிட்ட தான் இருக்கு, அதனாலதான் நீ வந்து மன வருத்தத்தோட சஞ்சலத்தோட இருக்க அப்படின்னு சொன்னோன்னா அவருக்கு புரியுது. சோ இந்த மாதிரி நம்ம ஆங்கர் கூட யாராவது நம்மள ஏதாவது சொன்னா கூட நமக்கு அது தகுந்தது இல்லை, நம்ம கரெக்டா தான் இருக்கோம், அந்த கோவம் வந்து நம்ம திரும்பி வந்து காட்டக்கூடாது அவங்க கிட்ட. அந்த ஆங்கர் மேனேஜ்மெண்ட் வந்து லைஃப்ல ஒரு உடல் நல ரீதியாகவும் சரி மனநல ரீதியாகவும் சரி ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் எல்லாம் பாதுகாக்கிற ஒரு வழியா இருக்கும். அதனால கோவப்படாதீங்க, அமைதியா இருங்க.